உங்களோட சின்ன புள்ளைகளை நீங்க வீட்டுக்குள்ள அடைச்சி வைங்க இது மகளிர் புடைய நேரமான நம்ம புள்ளையெல்லாம் ஓட்டுற ஏன் தெரியுமா இது வந்து சாத்திரம் கிளவி சாத்திரம் எல்லாம் இல்ல இது சல்லவா லேசன்னு சொன்ன வார்த்தை பன்னஷயா தீன தந்தஷிருவ ஈன இதின் நேரம் இரவு ஆரம்பமாக கூடிய நேரத்துல தான் ஷைத்தான்கள் வெளியில வாரேன் ஷைத்தான் வெளியில வருமாம் சின்ன புள்ளைகளை லேசா பிடிச்சிரும் சின்ன புள்ளைகளை லேசா பிடிச்சிரும் மறை இவர் மருந்து எடுக்கிறதான் புள்ள கத்துற மருந்தெடுக்கிற மருந்து எடுக்கிற புள்ளை அப்புறம் ஏன் சுனத்தன்ன செலவாச இரவுடைய நேரம் ஆரம்பமாகும் போது உங்களோட சின்ன குழந்தைகள் பருவ வயது அடையாத அடையாது அடையாத சின்ன பிள்ளைகளை நீங்க வீட்டுக்குள்ள எடுத்து கதவை பூட்டிடுவோம் பிள்ளைகளை கூட்டிட்டு பீச்சில எங்கட பக்கங்கள் பீச்சுக்கு போவாங்க குளத்து வழியில பாலங்கள் இருக்கிற இடங்கள்ல காட்டு பகுதிகள்ல இங்க எல்லாம் மகதிப்புடைய நேரத்துல எந்த காரணம் ஒன்றும் பிள்ளைகளை கூட்டிட்டு போகப்படாது ஏன் செய்தான்கள் பறந்து திரிகிற நேரம் கெட்ட ஜிங்கள் பறந்து திரிகிற நேரம் பக்குன சின்ன பிள்ளைக்கு பிடிச்சிருமா

முதலாவது ஒழுக்கம் புள்ளைகளை வீட்டுக்குள்ள தடுத்து வைக்கணும் வெளியில திரிய விடப்படாது இரண்டாவது ஒழுக்கம் பிஸ்மில்லா சொல்லி கதவை பூட்டிடுறோம் சொன்னாங்க மூணாவது ஒழுக்கம் செல்லவாக அலைகியவ செல்லம் ஏன் கதவை பூட்டணும் தெரியுமா ஏன் கதவை பூட்டணும் பிஸ்மில்லா சொல்லி கதவை பூட்டினா சொன்னாங்க ஃபைனஸ் ஷைப்பான லாயப் ட உபாபன் பிஸ்மில்லா சொல்லி பூட்டப்பட்ட கதவ திறக்குற சக்தி சைத்தானுக்கு இல்லையா வர பாதுகாப்புக்குரிய வழி எந்த மதத்திலேயாவது இதெல்லாம் இது போதாதா இந்த குருவான் இந்த சூரத்துள் பல போதாதா இஸ்லாம் தான் உண்மையான மார்க் என்று விளங்குறது இதெல்லாம் படிச்சு நாங்க சொல்லலாதா மக்களுக்கு இதெல்லாம் நாங்க படிக்க வேண்டிய விஷயம் தானே ஆனா எங்களுக்கு தெரியாது அவங்களை விட நாங்க பாவம் பாருங்க எவ்வளவு பேர் வர வேண்டிய மஜிலிஸ் குருவான் தான் முக்கியம் குருவான தானே படிப்போம் ஒரு வாலிபர் வாலிபர்ந்தை புத்தலத்துல இருந்து வந்திருக்காரு அல்ல அவரை கபூல் செய்யட்டும் கஷ்டப்பட்டு பஸ் ஏறி புத்தலத்துல இருந்து வந்திருக்காரு குருவான படிக்கணும்னு ஆசை கோல் பண்ணி கேட்டாராம் எவ்வளவு பீஸ் கட்டணும் நான் பீஸ் எல்லாம் தேவையில்லை ஃப்ரீயா தாரம் வாங்க இன்னைக்கு மார்க்கம் காலடியில் ஆனா முஸ்லீம்களுக்கு இது பெருமதி விளங்குது இல்லை தேவை வாலிபர்கள் முக்கியமா வரும் வேண் குருவான் தெரியாது வாலிபர்கள் படிக்கோணும் இந்த மார்க்கத்தில் சொல்லித்தரப்படாத விஷயமே எச்சி துப்புறத்திலிருந்து ஆட்சி செய்வது வரைக்கும் செல்லம்பாடி செல்லம் காட்டி தந்திருக்கிறான் ஆனா நமக்கு தெரியாது படிச்சா நம்ம தரமே வேறு அதான் உலமாக்கல் ஏன்னு சொல்ற புல் ஹையஸ் தவில்லதீனய லமோன வல்லதீ நலாய அலமோன் அல்லாஹ் கேட்குறான் உலமாக்களும் மற்றவங்களும் சமனாக ஏலுமா அல்லாஹ் கேக்குறான் மார்க்கத்தை படிச்சவங்களும் படிக்காதவங்களும் சமனாக ஏலுமா ஏன் அல்லாட வகையை சுமந்தவங்க அதான் ஆக பெரிய சொத்து இன்னைக்கு எங்கட ஊருக்குரிய சொத்து எல்லாமே அதுல எனக்கு என்னத்துக்கு மதரசாக்கள் நடத்துறது இந்த புள்ளைகள் தானே எங்கட சொத்து நாங்க மௌத்தா போனாலும் ஆஹ் இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமூகத்துடைய தலைவரா மாறுவ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் போய் தசீர் நடத்துவார் ஒவ்வொரு மதரசா நடத்துவார் அது போதும் கவரு ஒருத்தரை உருவாக்கிட்டோம்டா குடும்பத்துல ஒருத்தரை ஆஃபீஸ் ஆக்கிட்டோம்டா ஒத்தரை ஆலிமாக்கிட்டோம்டா அது போதும் நீங்க நிம்மதியா நிம்மதியாக தூங்குறது தூங்கடுவேன் அவர் இருக்கும் வரைக்கும் அவருடைய அமல்களுடைய நன்மை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குங்க சொன்னாங்க மூணாவது ஒழுக்கம் வ ஊ கூ க ரபக்கும் பிஸ்மில்லா சொல்லி தண்ணீர் பாத்திரங்களை மூடி வைங்க மூணாவது ஒழுக்கம் தண்ணீர் பாத்திரங்களை திரபுன்னு சொன்னா சல்லல்லா வலைவ செல்லமுடைய காலத்துல தண்ணியை ஊத்தி வைப்பாங்க தோல் துருத்தி இப்ப சவுதியில போனா வாங்கலாமா சவுதி அந்த ஒட்டகத்துடைய தோளால ஆட்டுடைய தோளால பொட்டுள் மாறி செஞ்சு ஒரு மூடி போட்டிருப்பாங்க அதுல தண்ணி குடிக்கிறது ரொம்ப ஆரோக்கியம் அந்த தண்ணிக்கு தான் சொல்றது அந்த பைக்கு தான் சொல்ற தீர்ப்பான்னு சொல்லுவோம் அப்ப அதை போல இந்த காலத்துல நாங்க எதுல எல்லாம் தண்ணி குடிக்கிறோமோ எங்க பில்டர் எங்க அந்த தண்ணி கேன் பூடி அதுல என்ன செஞ்சிடணும் பிஸ்மில்லா சொல்லி மூடி வச்சிடணும் மூணாவது ஒழுக்கம் சொன்னாங்க நாலாவது ஒழுக்கம்

கரண்டுகள் போனா இப்ப அதுவும் குறைஞ்சிட்டேன் எமர்ஜென்சி பல்ப் எல்லாம் இருக்குது விளக்கு பத்த வைக்க கூடியவங்களுக்கு ஒழுக்கம் சொன்னாங்க நீங்க தூங்குறதுக்கு முன்னால விளக்கை அணைத்து விடுங்கள் ஏன் எலி என்ன செய்யுமாம் அப்ப அங்கேயும் எலி இருந்து இங்கதான் எலி பிரச்சனை பார்த்தா இங்க மூஞ்சி எலி பிரச்சனை அங்க என்ன எலி பிரச்சனையோ தெரியாது செலவாளி செல்ல முடிய காலத்தையும் எலி பிரச்சனை இருந்திருக்கு எலி வந்து என்ன செய்யும் லாம்புடைய திரிய அப்படியே கொண்டு போய் ஊட்ட பத்த வச்சிருக்கும் இது வந்து அஞ்சாவது ஒழுக்கம் ஆறாவது ஒழுக்கம் சொன்னாங்க வெற்று பாத்திரங்கள் பெரும் கோப்பறிக்குதே அதையும் என்ன செய்ய கவிழ்த்து இது உடைய நேரத்தில் செய்ய வேண்டிய ஒழுக்கம் முதலாவது என்ன செய்யணும் சின்ன பிள்ளைகளை வெளியில விடப்படாது இரண்டாவது என்ன செய்யணும் பிஸ்மில்லா சொல்லி கதவை மூடிடணும் மூணாவது என்ன செய்யணும் பிஸ்மில்லா சொல்லி தண்ணீர் பாத்திரங்களை மூடணும் நாலாவது என்ன செய்யணும் பிஸ்மில்லா சொல்லி சாப்பாட்டு பாத்திரங்களை மூடணும் அஞ்சாவது என்ன செய்யணும் விளக்குகளை அழைக்கணும் ஆறாவது என்ன செய்யணும் வெற்று பாத்திரங்களை கவிழ்த்து வைக்கணும் இது இரவுல செய்ய வேண்டிய ஆறு ஒழுக்கங்களை ஒரு ஹதீஷ்டர்லேன்னு சொல்லி தந்தான்